திருச்சிற்றம்பலம். Aadhiyum andhamum எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார மளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாளென்னே என்னே ஈதேயன் தோழி பரிசெலோரெம் பாவாய் ஈதேயன் தோழி பரிசெலோரெம் பாவா. ஆ. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மார்கழி திங்களில் பாவை நோன்பிருக்கும் பெண்கள் விடியற்காலையில் கண்விழித்து எழுந்து இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் தங்களை ஒத்த தோழியரை எழுப்பி அனைவரும் ஒன்று சேர்ந்து நீர்நிலைகளுக்கு கூட்டமாகச் சென்று நீராடி தங்களின் வாழ்வு வளமாகவும் சிவனின் அடியவர்களே கணவனாக அமைய அருளவும் தங்களது சிவத்தொண்டை தொடரவும் வேண்டுவதாக திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. இந்த முதல் பாடலில் மாணிக்கவாசகர் சிவனையே பரம்பொருளாய் கொண்டு அப்பரம்பொருளை Aadhiyum andhamum இல்லாதவர் எனச் சொல்லி தொடங்குகிறார். சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் அற்றவன், தோற்றமும் ஒடுக்கமும் அப்பெருமானுக்கு இல்லை. அந்த சிவனே அருட்பெரும் ஜோதியாக திகழ்கின்றான். அடிமுடி அறிய ஒண்ணாமல் திருவண்ணாமலையில் சோதி பிழம்பாய் எழுந்தருளி காட்சி தந்து கொண்டிருக்கும் சிவபெருமான் என்றும் எக்காலத்தும் குன்றாத ஒளியுடையவன். இத்தகைய சோதியை வைகரையில் துயிலெழுந்து மகளிர் புகழ்ந்து பாடிக்கொண்டே ஒவ்வொரு இல்லமாகச் சென்று தோழியரை சேர்த்து கொண்டு வீதி வழியே போகின்றார்கள். இவ்வாறு பாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தும் ஒரு பெண் உறக்கத்தை விட்டு எழாமல் பொய்யுறக்கம் கொண்டு நிற்கிறாள். எப்பொழுதுமே உறங்கிக் கொண்டிருப்பவர்களை முதலில் நயமாய் கெஞ்சி அன்பான வார்த்தைகள் சொல்லி அழைப்போம் அல்லவா? அதுபோன்றே இங்கும் அவளை புகழ்ந்து நயமாய் அன்புடன் வாழ்த்தடங்கண் மாதே என விழிக்கின்றனர். ஒளி வீசும் அகன்ற கண்களையுடைய பெண்ணே, இன்னும் நீ உறங்குகின்றாயே என்று மெல்ல அவள் செயலை அறிவுறுத்துகின்றார்கள். அப்பொழுதும் அவள் எழுவதாக தெரியவில்லை. எனவே வன் செவியோன் இன் செவிதான் என்று சற்று காட்டமாக, உன் செவி என்ன தோலால் ஆகாமல் வலிய இரும்பால் ஆகியுள்ளதோ என்று கேட்கின்றார்கள்.
பின்னர் தாங்கள் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மாதேவனை, சிவபெருமானை, அவன் வீர கழல்களை வாழ்த்தி பாடிய பேரொலியை வீதியிலே கேட்ட மாத்திரத்தில் வேறு ஒரு பெண் அவள் மலர் படுக்கையிலேயே விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூர்ச்சையானாள். அவளுடைய இந்த நிலையைக் கண்டு யாம் என்ன கூறுவது? ஆனால் நீ இப்படி உறங்குகின்றாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக, இதுவோ உன்னுடைய தன்மை என் தோழியே என இப்பாடலில் தாம் பெற்ற பயனை தம் தோழியும் அடைய வேண்டும் என்ற பரந்த மனமுடைய அவர்கள் கண்ணுக்கினிய கருணைக்கடலான சிவபெருமானை பாட அழைக்கின்றனர். திருவெம்பாவையின் முதல் எட்டு பாடல்களும் துயிலிடை பாடல்கள், அதாவது ஒருவர் மற்றவரை துயிலெழுப்பும் பாடல் வகையில் அடங்கும். ஒத்த வயதுடைய பெண்களின் பரிகாசம் தொனிக்கும் நயமிக்க உரையாடல்களுடன் பாடப்பட்டுள்ளது திருவெம்பாவை. மேலும் திருவெம்பாவையின் முதற் பாடல் சக்தியை வியந்தது என்ற தலைப்பில் தொடங்குகிறது. இதற்கு தத்துவார்த்தமாய் உள்ள உட்பொருளை பார்ப்போம். எல்லையற்ற பரம்பொருள், குணம் வடிவம் எதுவும் இல்லாத பரம்பொருள் நம்மீது கருணை கொண்டு தன்னை உணர்த்த சிந்தை வயத்தால் சங்கல்பம் கொண்டு ஆற்றல் சக்தியாய் தன்னிலிருந்து பிரிந்தது. அப்படி பிரிந்த ஆற்றல் சக்தியே பெண் வடிவாகி அம்பிகையாய் பராசக்தியாய் ஆனது. பிரபஞ்சத்தின் அனைத்து இயக்கங்களிலும் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே என்று அபிராமிப்பட்டர் சொன்னது போல ஜீவன்களை படைத்து வாழ வகை செய்து காத்து ஜீவன்களுக்குள்ளே உள்ளுறை சக்தியாய் பல்வேறு செயல்களை வெவ்வேறு சக்தியாய் அந்த பராசக்தியே செய்கிறாள். இறுதியாய் நம் வாழ்வின் நோக்கமான அந்த சிவனிலேயே ஐக்கியமாக வேண்டிய இலக்கையும் நமக்கு வலியுறுத்தும் வகையாகவே உறங்கிக் கொண்டிருக்கும் நம் ஆன்மாவை துயில் எழுப்புவதாய் திருவெம்பாவை பாடல்கள் அமைந்துள்ளன. அந்த வகையிலே நீக்கமற நின்ற பராசக்தியே உலக காரியங்களை செய்வதற்காக மனோன்மணி, சர்வபூததமனி, பலப்பிரமதனி, பலவிகரணி, கலவிகரணி, காளி, ரௌத்ரி, சேட்டை, வாயை என்னும் ஒன்பது சக்திகளாய் ஆனது. அந்த சக்திகள் முன்னின்றவர் பின்னின்றவரை துயிலெழுப்புவதாகவும் எல்லோரும் கூடி எம்பெருமானை வணங்கி வாழ்த்தும் பொருட்டு தம்முள் பாடுவதாகவும் இவ்வாறாக இயம்பிய பாடல்களின் தொகுதியே திருவெம்பாவை என்றும் தத்துவ நோக்கில் சொல்கிறார்கள். பொதுவாய் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி அதிகாலையில் பவனி வருகிறார். அவரை தரிசிக்க பெண்கள் காத்து நிற்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்கள் தோழிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில் அவர்களை எழுப்புகிறார்கள் என்ற விளக்கமும் பார்க்கிறோம். திருவெம்பாவையில் ஒவ்வொரு பாட்டும் ஏலோரெம்பாவாய் என்று முடியும். அதாவது நாங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள், எண்ணிப்பார் என்று பொருள் கொள்வதாய் முடியும். வீதியில் பாடிக்கொண்டே ஒவ்வொரு வீட்டு பெண்ணையும் துயிலெழுப்பி ஈசனை வணங்கி உய்வு பெற வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி செல்கின்றனர். நாளை தொடர்ந்து இரண்டாம் பதிகத்தில் இன்னொரு வீட்டு பெண்ணுடனான உரையாடலை பார்ப்போம்.